Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ பொரியல் தாங்க செய்ய போகிறோம். வாழைப்பூ பொரியல் வந்து பார்த்திங்கன்னா துவர்ப்பு இல்லாமல் எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வாழைப்பூ அவாய்ட் பண்ணுறதுக்கு ரீசனே அதில் ஒரு மாதிரி துவர்ப்பு தன்மை இருக்கும். அதனால தான் வந்து அதை அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அது இல்லாமல் எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாழைப்பூ வந்து சுத்தம் பண்ணி தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். வாழைப்பூ ஓரளவுக்கு முக்கால் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு வாழைப்பூவுக்கு கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்திட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், லைட்டாக தேவையான இந்த வாழைப்பூவுக்கு மட்டும் தேவையான அளவு லைட்டாக உப்பு சேர்த்தி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து தாளித்து விட்டுறலாம். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி இருக்கும். இந்த தண்ணியோடு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பூக்கு ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சதுனால லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, மிளகாய்த்தூள், நான் வந்து பார்த்திங்கன்னா கறி மசாலா பொடி எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து தாளிக்கலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்தியாச்சு. கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்திடலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் தாராளமாக சேர்த்திடலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை சேர்த்திட்டு இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயம் சேர்த்திடலாம். வெங்காயம் சேர்த்திட்டு வதக்கி விட்டுட்டு நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்தி நம்ம வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு மட்டும்தான் நான் வந்து உப்பு எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து வாழைப்பூவில் வந்து உப்பு சேர்த்தியாச்சு. வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு அதில் வந்து சேர்த்திக்கலாம். உப்பு, இந்த மசாலா ஐட்டம்லாம் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை சேர்த்திடலாம். கறி மசாலா பொடி தான் நான் சேர்த்துறேன். மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்தி நல்லா எண்ணெயிலே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும். வதங்கி வந்த பிறகு நம்ம வேக வச்சுருக்க அந்த வாழைப்பூவையும் இதிலே வந்து இப்போ வந்து நம்ம சேர்த்தி எடுத்துக்கலாம். நல்லா தாராளமாக பெருங்காயத்தூள் சேர்த்தி நம்ம வந்து வதக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ கொஞ்சமாக பார்த்திங்கன்னா எப்படி பார்த்திங்கன்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு அதில் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியோடய சேர்த்தி நல்லா வந்து வேக வைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த மசாலா வாசமும் சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். நல்லா சுத்தமாக நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு லைட்டாக பார்த்திங்கன்னா ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா சூப்பரான வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிரும். இது மாதிரி ஒரு தடவை நீங்கள் உங்கள் வீட்டில் சமைச்சு கொடுத்து பாருங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு கிட்ஸ்க்கு இந்த பொரியல் ரொம்ப பிடிக்குங்க. சுத்தமாக துவர்ப்பே இருக்காது. நல்ல டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா சாதத்தில் வெறும் வாழைப்பூ மட்டுமே சேர்த்தி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க. வாழைப்பூ மட்டுமே போதும் அந்த சாதத்துக்கு. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.